எல்லாருக்கும் வணக்கம். ஒரு புது வகையான முயற்சியை பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹேண்ட் பவரை நிரூபிக்கும் விதமாக ரெண்டு கையிலையும் ரெண்டு சைக்கிளை தூக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா வெயிட்டான சைக்கிள் தான், புதுசாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெயிட்டான சைக்கிள் தான். ஒரு கையில் ஒரு சைக்கிள் தூக்குறதே கொஞ்சம் கஷ்டம் தான். ரெண்டு கையில ரெண்டு சைக்கிள் தூக்குறவங்கிறது சாத்தியமானு தெரியல. இருந்தாலும் ஒரு முயற்சி பார்க்கலாம். மேலே தூக்க முடியல முடியாது.
தள்ளாத. இது அப்படி பண்ணாத.
இந்த தலைக்கு மேலே தூக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஆனால் டபுள் சைடு எனக்குள்ள நம்ம கையை இப்படி நிறுத்தணும், அந்த மாதிரி நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். சரி, இருந்தாலும் லெஃப்ட் ஹேண்டுக்கு பவர் கொடுத்து பார்க்கலாம் அந்த அளவுக்குன்ட்டு.
இது எப்படி மாறும்?
இந்த அளவு பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்தால் நம்மளால் ஈஸியாக லாக் பண்ண முடியும். ஆனால் பெருசாக இருக்கிறதுனால சைக்கிளை தூக்கி அப்படி நிறுத்துறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு இதுதான். இருந்தாலும் ஒரு முயற்சி தான். அடுத்த முயற்சியில் கண்டிப்பாக என்னால் சக்ஸஸ் முடியும்னு நினைக்கிறேன். நன்றி.